kamrudin parvathy கிட்டே இன்னைக்கு போய் சாரி கேட்குறாரு. சாரியை நான் ஏற்றுக்கிறேன், பட் பழையபடிலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க கம்ருதீனை. kamrudin சொல்கிறாரு, பாரு நம்ம ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக தனியாக பேசணும், பர்சனலாக பேச வேண்டியது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க இனி எதுவும் இல்லை நமக்குள்ளே பர்சனலாக பேசுகிறதுக்கு, நான் பழையபடி எதுவும் மாற முடியாது, நான் இனிமேல் என்னுடைய கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறேன், பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு அவங்க கரெக்டாக சொல்லிடுறாங்க. கம்ருதீனுக்கு திடீர்னு கவலை வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க அக்கா வேற சொல்லிட்டு போனது ஞாபகம் வந்திருக்கும். வெளியில் எல்லாரும் கேமராவில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குன்னு அவங்க அக்கா சொன்னதை நினச்சி தப்பு நம்ம மேலே தான் இருக்கா, மேபி நம்ம ஒரு சாரியை கேட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிடலான்னு அவர் ட்ரை பண்ணார். பட் பாரு எதுக்கும் அசைகிற மாதிரி தெரியல. அவங்க சூப்பராக கேம் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு பிளானை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவரும் வந்து பாருக்கிட்ட கேட்குறாரு, பர்சனலாக பேச வேண்டியது இருக்குன்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, பர்சனலாக பேசுகிறதுக்கு இனிமேல் நமக்குள்ளே ஒன்றும் இல்லைன்னு அழகாக அவங்க சொல்லிட்டு கழட்டிக்கிறாங்க அந்த இடத்த விட்டு. பட் இவரும் தொடர்ந்து போய் இல்லை பாரு நம்ம பழையபடி பேசணும்னு சொல்லும்போது அங்கே தான் விக்கல் விக்ரம் வராரு. அவங்க தான் அப்படி சொல்லும்போது எதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுற, விடு, கேமில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுன்னு விக்ரம் விக்கலும் அட்வைஸ் பண்ணுறாங்க. kamrudin சாரி கேட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.